உலக வரலாற்றில் ஒரு பெண்மணி உண்ணா நோன்பிருந்து உயிர் தியாகம் செய்து மக்களுக்காக தன்னுடைய தியாகத்தின் உச்சத்தை வெளிப்படுத்திய வரலாறு வேறு எந்த நாட்டிலும் பதிவாகவில்லை. அதுவும் அந்நிய நாட்டுக்கு எதிராக, உலகத்தின் நான்காவது மிகப்பெரிய இராணுவ பலத்தை கொண்ட நாட்டுக்கு எதிராக, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லப்படுகிற ஒரு நாட்டுக்கு எதிராக, மகாத்மா காந்தி அகிம்சையை போதித்த அந்த நாட்டுக்கு எதிராக இந்த தியாகத்தினுடைய உச்சமாக தன் உயிரை இந்த காற்றலைகளில் கலந்து விட்டிருக்கிறார். இது அன்னை பூபதி அவர்களை பற்றிய ஒரு வரலாறு. யார் இவர்? ஏன் இந்த உயிர் தியாகத்தை அவர் செய்தார்? அவரை இந்த உயிர் தியாகம் செய்ய தூண்டிய பின்னணி வரலாறு என்ன, பின்னணி காரணங்கள் என்ன என்பதை பற்றிய முழுமையான விடயங்களை அலசி ஆராய புறப்படுகிறது இந்த வீடியோ பதிவு. வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள்ள போய் என்ன ஏதுன்றதை தெளிவா பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இலங்கையில தமிழர்களுக்கும் சிங்கள இராணுவத்துக்கும் இடையில ஒரு பெரிய இன முரண்பாடுகள் பூதாகரமாக வெடித்து போராட்டங்கள் உச்சத்துல இருந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு மிக முக்கியமான வரலாற்று திருப்பம் நடக்கிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுக்கும் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களுக்கும் இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய இலங்கை உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த இந்திய இலங்கை உடன்படிக்கையின் விளைவாக இந்திய ராணுவம் இலங்கைக்குள்ளே அமைதி காக்கும் படை என்ற போர்வையிலே கால் பதிக்கிறது. I P K F, Indian peace keeping force என்று சொல்வார்கள். இதை பலர் I P K P என்று சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது தவறான ஒரு பதம். I P K F என்பதுதான் மிகச் சரியான ஒரு பதம், இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ். இந்த இந்திய இலங்கை உடன்படிக்கையின் விளைவாகத்தான் மாகாண சபைகள் என்ற முறைமை இலங்கைக்குள் அறிமுகமாகிறது. அதனுடைய அதிகாரங்கள், அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாம் இதுவரை காலத்திலும் நிறைவேற்றப்படவில்லை. கிட்டத்தட்ட நான்கு தசாப்தங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உடன்படிக்கை. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அமைதி காக்கப் போகிறோம் என்ற போர்வையிலே இலங்கைக்குள் கால் பதித்த இந்திய படைகள் வடக்கு கிழக்கிலே செய்த அட்டூழியங்கள் அது மிகப்பெரிய ஒரு கருப்பு பக்கங்கள், கண்ணீர் காவியங்கள். அதை பேசி முடிக்கவே முடியாது, அந்த அளவு இருக்கு அந்த துயரம். வடக்கு கிழக்கிலே உரிமைக்கான போராட்டத்திலே தமிழ் மக்கள் ஆயுதமேந்தி போராடி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்திய அமைதி காக்கும் படையும் இங்கு வந்து மக்களுக்கு எதிராக, போராட்ட வீரர்களுக்கு எதிராக சில பல வேலை திட்டங்களை ஆரம்பிக்கிற போது இருவருக்கும் இடையிலே இப்ப முரண்பாடு ஆரம்பமாகி அது யுத்தமாக சண்டையாக மாறிவிடுகிறது. இப்படியான பின்னணிகள் இலங்கையில நிலவி கொண்டிருக்கிற போது இலங்கை தமிழ் மக்களினுடைய போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் முகமாக பல அமைப்புகள், தன்னார்வ அமைப்புகள், நாட்டுப்பற்றாளர் அமைப்புகள் என நிறைய அமைப்புகள் வெளியகமாக நின்று ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்படியான சூழ்நிலையில இந்திய அமைதி காக்கும் படைகள் வடக்கு கிழக்குல செய்த இந்த அட்டூழியங்களுக்கு எதிராக பலர் இப்பொழுது போராட்டங்களை முன்னெடுக்க தொடங்குகிறார்கள். அதுல இந்த மட்டக்களப்பு, அம்பாறை என்ற இரண்டு மாவட்டங்களையும் அடிப்படையாக கொண்டு அன்னையர் முன்னணி என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்கிறது. அந்த அமைப்பு மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுத்து இந்திய அமைதி காக்கும் படைகளுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை அந்த காலத்துல வெளிப்படுத்தி வந்தார்கள். அதே வேளையில இந்திய அமைதி காக்கும் படைக்கும் அன்னையர் முன்னணி அமைப்புக்கும் இடையில இது சம்பந்தமாக நிறைய பேச்சுவார்த்தைகளும் நடந்தது. இந்திய அமைதி காக்கும் படை யுத்தத்தில் ஈடுபடக்கூடாது, புலிகளோடு சேர்ந்து பேச்சுவார்த்தையில இறங்கி ஒரு சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தோல்வியில தான் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருகோணமலையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, அதுவும் தோல்வி. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி கொழும்பிலும் மற்றும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, அந்த பேச்சுவார்த்தைகளும் தோல்வி. இப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்ததனால இனிமேல் இந்திய அமைதி காக்கும் படையோட பேசியோ அல்லது அவர்களுடைய மேசைக்கு முன்னால் அமர்ந்து சமரசம் பேசியோ எந்த தீர்வுக்கும் எந்த தீர்மானத்துக்கும் வர முடியாது என்ற ஒரு நிலை தோன்றிவிட்டது. இனி அடுத்த கட்டமாக போராட்டத்தினுடைய அடுத்த உச்சமாக உண்ணாவிரதம் இருந்தால்தான் ஏதாவது ஒரு மாற்றம் வரும் என்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது அன்னையர் முன்னணி வருகிறது. இந்த போராட்டத்தினுடைய ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி மட்டக்களப்பில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருந்த மரம், அந்த குருந்த மரத்துக்கு கீழே, அந்த நிழலுக்கு கீழே ஒரு மேடை அமைத்து போராட்டத்தை, உண்ணா நோன்பு போராட்டத்தை ஆரம்பிப்பது என முடிவு செய்து அன்னையர் அமைப்பு, அன்னையர் முன்னணி இந்த ஒழுங்குகளை செய்கிறது. அப்ப நிறைய அன்னையர்கள் இந்த போராட்டத்துல, உண்ணா நோன்பு போராட்டத்துல நாங்களும் ஈடுபட போகிறோம் என்று சொல்லி தன்னார்வமாக இந்த போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு முன் வருகிறார்கள். அப்ப நிறைய பேர் வந்ததன் அடிப்படையில, குழுக்கள் அடிப்படையில இதிலே நபர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். முதல் நபராக தெரிவு செய்யப்பட்டவர் அன்னம்மா டேவிட் என்பவர். அன்னம்மா டேவிட் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு இப்ப உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிற போது அவர் கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்டதும் இந்த உண்ணாவிரத போராட்டத்துல ஒரு சவால் ஒன்று முளைத்து விடுகிறது. இந்த சவாலின் காரணமாக, இந்த பிரச்சனையின் காரணமாக அந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க முடியவில்லை. பிறகு சில நாட்கள் கழித்து அதே இடத்துல அதே ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் இந்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பமாகிறது. இந்த முறை போராட்ட களத்துக்கு வருகிறவர் Poopathi கணபதி பிள்ளை என்கின்ற ஒரு தியாகம். இவர் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய அன்னையர் முன்னணியினுடைய ஒரு செயற்பாட்டாளர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி மட்டக்களப்பிலே பிறந்தவர். ஒரு குடும்ப பெண்மணி, ஒரு சாதாரணமான குடும்ப பெண்மணி. இவருக்கு வந்து பத்து பிள்ளைகள்.
அவர் போராட்ட களத்திலே குதிக்கும் போது இவருக்கு வயது ஐம்பத்தி ஆறு. ஒரு தன்னிச்சையாக வெளிக்கிட்டு வருகிறார். வெளிக்கிட்டு வரும்போது ஒரு கடிதம் ஒன்றை சுய நினைவோடு எழுதி கொள்கிறார். இந்த போராட்டத்திலே நீராகாரம் அருந்திக் கொண்டு நான் போராட்டத்திலே குதிக்கப் போகிறேன். இந்த போராட்ட மேடையிலே, இந்த உண்ணாவிரத மேடையிலே எனக்கு என்ன நடந்தாலும், மயக்கமுற்று விழுந்தாலும், உடல் நலம் நலிவடைந்து போனாலும், என்னுடைய பிள்ளைகளோ அல்லது இந்த போராட்டத்துக்கு பங்களிப்பு செய்கிறவர்களோ கணவரோ யாரும் என்னை வைத்தியசாலையில் அனுமதிக்க கூடாது என்று சொல்லி ஒரு கடிதத்தை சுய நினைவோடு எழுதி கொண்டுதான் இந்த மேடைக்கு வருகிறார் அன்னை பூபதி அவர்கள். தொடர்ச்சியாக முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த போராட்டம் தொடர்கிறது. இரண்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய அமைதி காக்கும் படைக்கு எதிராக. அதுல முதலாவது கோரிக்கை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உடனடியாக போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும். இரண்டாவது கோரிக்கை, புலிகளோடு சமாதான பேச்சுவார்த்தையிலே இந்திய ராணுவம் இறங்க வேண்டும். இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற காலப்பகுதி மிக மிக கொடுமையான ஒரு காலப்பகுதி. பாத்தீங்கன்னா இந்திய ராணுவம் இலங்கையில நிலை கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்துல இலங்கை ராணுவம், இலங்கை ராணுவத்தோடு ஒட்டுக்குழுக்கள், அதே வேளையிலே சிங்கள பேரினவாதம். இப்படி ஒரு சிக்கலான ஒரு அபாயகரமான சூழல் இலங்கையிலே நிலவி கொண்டிருக்கும் போதுதான் கிழக்கிலே இந்த போராட்டமும் முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே யோசித்து பாருங்கள், இந்த பெண்மணியுடைய அந்த வீரம், அந்த அஞ்சா நெஞ்சு, அந்த திடமான கொள்கை, இந்த மக்களுக்காக அல்லது இந்திய இராணுவத்திற்கு எதிராக நாங்கள் உண்ணா நோன்பு போராட்டத்தை முன்னெடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற அந்த திடம் எப்படியான ஒரு உச்சத்தை கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். போராட்டம் முன்னெடுக்கப்படும் போது கூட இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக நிறைய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன. அன்னை பூபதி அவர்களுடைய பிள்ளைகள் கடத்தப்பட்டார்கள். இந்த உண்ணா நோன்பு போராட்டத்தை ஒழுங்கு செய்தவர்கள் விரட்டப்பட்டார்கள், அச்சுறுத்தப்பட்டார்கள். சில பேர் விசாரணை என்ற பெயரிலே அழைத்துச் செல்லப்பட்டார்கள். ஆனாலும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது முப்பத்தி ஒரு நாள் வரைக்கும். இந்திய ராணுவம் கண்டுகொள்ளவே இல்லை. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இறுதியாக இந்த போராட்டத்திலே அவர் தன்னுடைய இறுதி மூச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல இந்த காற்றிலே தன்னுடைய இறுதி மூச்சை கலந்து விடுகிறார். மட்டக்களப்பு உட்பட கிழக்கு வடக்கு கூட அன்றைய நாட்களிலே கண்ணீர் சிந்தி அழுதது. முகத்துவாரம் வீதியில இருக்கக்கூடிய சீலாமுனை என்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்துல இவருடைய திருவுடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. மூன்று நாட்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிற ஏராளமான மக்கள் திரண்டு வந்து, பொது அமைப்புகள், மத தலைவர்கள் என பலரும் திரண்டு வந்து தங்களுடைய அஞ்சலிகளை வெளிப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு கல்லடி பாலத்தை கடந்து கடற்கரை வீதி ஊடாக நாவலப்பிட்டியை அடைந்து அங்கு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அன்னை பூபதி அவர்களுடைய தியாகத்தினுடைய உச்சத்தை பல பேர் அறியாமல் இருக்கலாம், வரலாறு அதை மறைத்திருக்கலாம். சுனாமி அவருடைய இந்த தியாகத்தினுடைய உச்சத்தை உலகறிய செய்ததுன்னு சொன்னால் நம்புவீர்களா? சுனாமியுடைய தாக்கம் காரணமாக வடக்கு கிழக்குல மட்டக்களப்புல ஏராளமான கட்டடங்கள், ஆலயங்கள், கடற்கரை ஓரத்தில் இருக்கிற உட்கட்டுமான வசதிகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டன. சேமக்காலைகள், அதே போல கல்லறைகள் எல்லாம் கழுவி செல்லப்பட்டன. ஆனால் இந்த பேரனர்த்தத்துக்கு நடுவிலே அன்னை பூபதி அவர்களினுடைய அந்த நினைவு தூவி மட்டும் எந்த பாதிப்பும் இல்லாமல் கம்பீரமாக காட்சி கொடுத்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? இறைவன் கூட அந்த தியாகத்தினுடைய உச்சத்தை கண்டு தன்னுடைய மரியாதையை செலுத்தியிருக்கிறார் என்றுதான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ள வேண்டும். அன்னை பூபதி அவர்கள் ஒரு சாதாரண குடும்ப பெண்ணாக, ஒரு பத்து பிள்ளைகளினுடைய தாயாக, ஒரு கணவனுக்கு கணபதி பிள்ளை என்கின்ற கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியாக, அன்னையர் முன்னணி என்ற ஒரு அமைப்பினுடைய செயற்பாட்டாளராக தன்னுடைய பணிகளை செவ்வனவே செய்து, ஒரு புறம் ஆயுதமேந்தி உரிமைக்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற போது ஆயுதம் ஏந்தாத பல மண் மீது நேசமுள்ளவர்கள் மேற்கொண்ட போராட்டங்கள், எதிர்ப்புகள், உயிரை இழக்கக்கூடிய தியாகங்கள், உண்ணா நோன்புகள் எல்லாம் எவ்வளவு மதிக்கத்தக்கவை, எவ்வளவு போற்றத்தக்கவை. நான்கு தசாப்தங்களை இந்த உலகம் அவருடைய இறப்புக்கு பின்னர் நெருங்கி கொண்டிருந்தாலும் இன்று வரை தெய்வமாக வழிபடுகிற, ஒரு தெய்வமாக போற்றுகிற ஒரு தாயாக, ஒரு தியாகத்தினுடைய அதி உச்சமாக இப்பொழுதும் மதிக்கப்படுகிறார். ஒரு பெண்மணி தன்னுடைய உயிரை தியாகம் செய்து, உண்ணா நோன்பினூடாக ஒரு உயிரை தியாகம் செய்து மக்களுக்காக இந்த மண்ணிலே மடிந்திருக்கிறது என்று சொன்னால் அது இலங்கை மண்ணில் மட்டும் பதிவாகிய ஒரு வரலாறு. காலம் கடந்து கூட இந்த வரலாற்றில் நின்று நிலைத்து பேச வேண்டும். எதிர்கால சந்ததிகளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். மறைக்கப்படுகிற மருவி போகிற வரலாறுகள் நவீனத்துவம் பெற வேண்டும். அப்போதுதான் அது சேமிக்கப்படும், எதிர்கால சமுதாயத்துக்கு அது கடத்தப்படும். தனியே எழுத்து வடிவமாக, கட்டுரைகளாக, புத்தகங்களாக இருக்கிற விடயங்கள் கவனத்தை ஈர்க்காது. இன்றைய காலகட்டத்திலே, நவீன யுகத்திலே புத்தகங்கள், அறிக்கைகளை, கட்டுரைகளை வாசிப்பதற்கு இங்கு யாரும் தயாரில்லை. ஆகவே இப்படியான காணொளிகள் தான் இந்த வரலாறுகளை காப்பாற்றி வைத்திருக்கிறது. அந்த பணியை என்னுடைய இந்த சேனலினூடாக நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் தருகிற ஒத்துழைப்புகளும் நீங்கள் தருகிற அந்த ஊக்கமும் தான் இதற்கு என்னை ஓடச் செய்யும், என்னை ஊக்கப்படுத்தும், என்னை உற்சாகப்படுத்தும். ஆகவே நண்பர்களை, இது போன்ற விஷயத்தை தொடர்ச்சியாக பேசுவதற்கு தயாராக இருக்கிற என்னை நீங்கள் உற்சாகப்படுத்த விரும்பினால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து மற்றும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.